Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் புலியோடு சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாங்க. இவ்வளோ தூரம் பக்கத்தில் வந்தாச்சு, புலி மேலே கை வச்சுட்டே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு கையை வச்சதும் புலி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தது பாருங்க. அடுத்த செகண்ட் அது பக்கத்தில் இருக்கல, ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டில் சாதாரணமாக நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். என்னதான் இருட்டா இருந்தாலும் நம்ம வீட்டு பூனையிலிருந்து காட்டில் இருக்கிற சிங்கம் வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்லா கண்ணு தெரியும். இதுலயும் ராத்திரி தான் நல்லா கண்ணு தெரியும்னு சொல்லலாம். இதனால தான் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய உருவமா தெரியுதேன்னு லைட்டா லைட் அடிச்சு பார்க்கும்போது தான் இந்த சம்பவமே தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த குட்டி மதில தாண்டி இந்த பக்கம் ஓடி வந்த ஒரு யானையை தான் பாக்குறோம். நிறைய ஆட்கள் ஒன்னா சேர்ந்து கத்துறதை பார்த்ததும் திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்த வழியை பார்த்து ஓடிடுச்சான். காட்டுக்கும் இந்த இடத்துக்கும் ரொம்ப பக்கமா இருக்கிறதுனால அடிக்கடி வந்துட்டு போகும் போல. ஆனா இன்னைக்கு இத்தனை பேர் இந்த இடத்துல கூடி இருப்பாங்கன்னு அது நினைச்சு கூட பார்க்கல தான் அமைதியா போயிடுச்சு. அடுத்தது இங்க பாக்குறது கிர் நேஷனல் பார்க். இங்க நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். அதுவும் ராத்திரி நேரத்துல. இவர் தூரத்துல இருந்தே கண்டுபிடிச்சிட்டாரு சிங்கமா தான் இருக்கணும் அப்படின்னு. அதனாலே வண்டியை நிறுத்திட்டு காத்திருக்கிறாரு. சிங்கமும் அடிக்கடி இந்த மாதிரி வண்டிகளை பாக்குறதுனால அதை ஒரு சாதாரணமான நிகழ்வா நினைச்சு ஒதுங்கி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது யானையை புல்டோசர் வச்சு துரத்திடலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில இந்த யானையால புல்டோசரே சேதமாயிரும் போல. யானை புல்டோசர் கிட்டேயே சண்டைக்கு வந்திருக்கு, அதை தள்ளி விடலாம் அப்படின்னு வண்டி சேதாராயிரும் அப்படின்னு எல்லாரும் ஒதுங்கிக்கிட்டாங்க. அடுத்தது இங்க புலிக்கு ஊட்டி விட ஆசைப்பட்டு அதுக்கு ஒரு இறைச்சி துண்டு கொடுக்கறத பாக்குறோம். அதுவும் நல்லபடியா வாங்கி சாப்பிட்டுருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் அங்கிருந்து ஓடி வந்தது பாருங்க ஒரு சிங்கம். ஒரே கூண்டுல ஒரு சிங்கமும் புலியும் இருக்குது. வந்த சிங்கம் எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்காத குறை தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஊருக்குள்ள வந்து சர்வசாதாரணமா நடமாடிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். இதை மேல மாடியில இருந்து வீடியோவா ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் மேல ஆள் இருக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இனிமே அடுத்த தெருவுக்கு போகலாம் அப்படின்னு மெதுவா நடைய கட்டியிருக்கு. இது கூட பரவாயில்ல, ஆனா இதையே ரோட்ல பைக்ல நின்று ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு. அதுதான் நம்ப முடியாத சம்பவம். அடுத்தது இங்க இந்த வீடியோல துள்ளி குதிக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். அதுக்கு சாப்பாடுறதுக்கான இறைச்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை தூக்கி போட்டதும் கரெக்டா கேட்ச் பண்ணி சாப்பிடுதான். இவ்வளவு உயரத்துக்கு துள்ளுமா அப்படின்னு பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஊருக்குள்ள நுழைஞ்சு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற ஓநாய்களை தான் பாக்குறோம். இது பாக்குறதுக்கு அப்படியே டாக் மாதிரி தான் இருக்கும். ஆனா இது அடர்த்தியான முடியோட கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கிறதுனால பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் இது ஒரு ஓநாயின்னு. பகல் நேரத்துலலாம் தூங்கிட்டு இருக்கிற ஓநாய்கள் ராத்திரி ஆச்சுன்னா போதும் கையில பிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ சுறுசுறுப்பா மாறிடுமா. ராத்திரி முழுக்க கால் வலிக்க நடந்துட்டு பகல்ல ஃபுல்லா தூங்குறது தான் இதோட முழு நேர வேலையே. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது எலி வலை தோண்டி மண்ணுக்குள்ள புதஞ்சு போறதை தான் பார்த்திருப்போம். அதே மாதிரி இங்க ஒரு பாம்பு மண்ணுக்குள்ள குழி தோண்டி அதுல பதுங்கி இருக்கலாமா அப்படின்னு பாக்குது. மண்ணு ஏன் அசையுது அப்படின்னு ஒரு குச்சி எடுத்து தோண்டி பார்க்கும்போது தான் சம்பவமே தெரிஞ்சிருக்கு. எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப நீளமான பாம்பு தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல சத்தமே இல்லாம மெதுவா நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு புலியை தான் பாக்குறோம். புலியை பார்த்ததுக்கு அப்புறம் நகர முடியுமா? எல்லாரும் வண்டியை நிறுத்திட்டு அப்படியே நின்னுட்டாங்க. அது போனதுக்கு அப்புறம் தான் நகரவே முடியும். அதனால எல்லாரும் காருக்குள்ள இருந்து வேடிக்கை பாக்குறாங்க. இந்த புலி வெளியே நடந்துகிட்டே எல்லா காரையும் வேடிக்கை பார்த்துட்டு மெதுவா நடந்து போகுது. அடிக்கடி இதே பாதையில நடந்து போறதுனால இதுக்கு ரொம்ப சாதாரணமாயிடுச்சு போல.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு வேனை பார்த்ததும் அந்த வேனுக்குள்ளே தும்பிக்கையை போட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். இந்த மாதிரி யானை வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஏற்கனவே வண்டிக்குள்ளே வாழைப்பழம்லாம் ரெடியாக வச்சிருப்பாங்களாம். யானை வந்ததும் உடனே கொடுத்து அதை சமாதானப்படுத்துறதுக்காக. இங்கே இவர் முதல் ஆளாக வந்து இந்த யானை கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. அதை இங்கே நம்ம பார்க்குறது நடனாலே சிங்க நடதான் அப்படின்னு சொல்றது உண்மையாக தான் போச்சு. இந்த சிங்கம் நடந்து வர தோரணையே அப்படித்தானே இருக்கு. இப்படி நேருக்கு நேர் பார்த்துட்டே நடக்கிறதுனாலே என்னவோ அதோட நட கொஞ்சம் வித்தியாசம் தான். இந்த வீட்டு பால்கனி மேலே வந்து குரங்கு அங்கே இருக்கிற அந்த கண்ணாடி டேபிளை பார்த்ததும் அது மேலே ஏறி ஜம்ப் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கு. அந்த கண்ணாடி ஏற்கனவே ஆடிட்டு தான் இருக்குது. அங்கே இருந்துட்டே இது இன்னும் கொஞ்சம் வேகமாக ஆட்ட அவ்வளவுதான், கண்ணாடி சல்லி சல்லியாக நொறுங்கி போச்சு. அடுத்ததான் இங்கே சஃபாரி பார்க்கில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரொம்ப பெரிய ஆண் சிங்கம் அது பாட்டுக்கு படுத்திருக்கு. ஒரு தடவையாவது சிங்கத்தை டச் பண்ணிடணும்னு தொட்டு பார்த்துட்டு 2 அடி தள்ளியே போயிட்டாரு. ரொம்ப நல்ல சிங்கம் தான், திரும்பி பார்த்துட்டு எதுவுமே பண்ணலை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் புதருக்குள்ளேருந்து பாஞ்சு வர ஒரு தங்க புலியை தான் பார்க்குறோம். அது பார்க்குறதுக்கு அப்படியே தங்க மாதிரி மின்னுதில்ல, அதோட கலர் அந்த அளவுக்கு இருக்குது. படத்தில் மட்டுமே பார்த்துட்டு இருந்த புலியை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும். அடுத்தது இங்கே கார் கதவை திறந்தா ஒரு பெரிய ஆச்சரியமே காத்திருந்து உள்ளிருந்து கார் கலர்லேயே ஒரு கரடி வெளியே வந்திருக்கு. இருந்தாலும் கார்ல இருந்தவங்க கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. அடுத்தது இங்கே சின்ன படியில மேலே ஏறி வராண்டாவில் நடந்து வர ஒரு யானையை தான் பார்க்குறோம். என்னடா தும்பிக்கை மாதிரி தெரியுது அப்படின்னு எட்டி பார்த்தவருக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி சம்பவம் தான். வராண்டாவில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு சிங்கம். இந்த கார் பக்கத்துல வந்து பயங்கர உருமலோட கார்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு எண்ணி பார்த்துட்டு இருக்குது போல. இவ்வளவு பக்கத்துல சிங்கத்தை பார்க்கும்போது கொஞ்சம் மிரட்டலா தானே இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஊருக்குள்ள வந்து தாறுமாறா ஓடிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். இதுக்கு பாதியும் தெரியல வழியும் தெரியல, எங்க ஓடுறோம் அப்படின்னு தெரியாமலே ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கு. இது எல்லாரும் மொட்டை மாடியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாம அந்த நேரம் பார்த்து குறுக்க ஒருத்தர் நடந்து வந்திருக்கிறாரு. நல்ல வேளையா ஓரமா ஒதுங்கிக்கிட்டாரு. சிங்கமும் அவரை கண்டுக்காம அது பாட்டுக்கு வழியை பார்த்து போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமரால பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.